சவுதி அரேபியா ஜித்தாவில் 40 வருடத்திற்கு பழமையான ஜித்தா இன்டர்நேஷனல் சந்தையில் மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தின் போது கட்டிடத்தின் முகப்பின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததாக அல் அரேபியா தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 6 மணியளவில் பிரபல சந்தையில் தீப்பிடித்ததாக சிவில் டிஃபென்ஸ் அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் 12 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஜித்தா சர்வதேச சந்தை உள்ளூர் மற்றும் சர்வதேச கடைக்காரர்களுக்கு ஒரு முழுமையான பொக்கிஷமாக அறியப்படுகிறது. ஜித்தாவிற்கு வருகை தரும் போது பிரமிக்க வைக்கும் தங்க நகைகள் மற்றும் பளிச்சிடும் கடிகாரங்கள் முதல் நவ நாகரிக தோல் பொருட்கள் மற்றும் ஸ்டைலான ஆடைகள் வரை அனைத்தையும் நீங்கள் காணலாம். மேலும் இந்த தீ விபத்து அதிகாலை 6 மணிக்கு நடந்துள்ளது என்பதால் அந்த சமயத்தில் அங்கு யாரும் இல்லை என்பதாலும் இந்த தீ விபத்தில் உயிர் சேதங்கள் ஏற்படவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் சவுதி அரேபியாவில் வீடுகளிலும் தங்கும் இடங்களிலும் தீ விபத்துக்கள் ஏற்படும் அபாயங்கள் பாதிப்புகளிலிருந்து தப்பிக்க அத்தியாவசியமான 4 உபகரணங்கள் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும் என சவுதியின் டிஃபென்ஸ் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதன்படி தீயணைப்பான், smoke detector, fire blanket, gas leak detector ஆகிய 4 உபகரணங்கள் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும் என சிவில் டிஃபென்ஸ் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த உபகரணங்கள் இருந்தால் தீ விபத்துக்களின் அபாயங்களை குறைக்க முடியும் என்றும் இதனால் மனித இழப்புகளை தவிர்க்க முடியும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.